Hi sir.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi. நாங்கள் நடு ரோட்டில் இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எமி ஜாக்சன் வந்து நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அஸ்வின் சொன்ன இன்ட்ரோவே நான் சொன்னேன். அது என்ன ஒரு படம் ப்ரொமோஷன், அதுக்காக வந்திருக்கோம். எமி ஜாக்சனும் அருண் விஜய் சாரையும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். அதை தான் நீங்களும் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சரி, ஹாய் சொல்லு.
Hi hi.
Hi hi hi.
நாங்க இன்னைக்கு எமி ஜாக்சனை மீட் பண்ண வந்திருக்கோம்.
ஐயா,
அதாவது என் காதல சொல்ல போற நாள் வந்துருச்சு.
நீ காதல சொல்றனாலே உனக்கு கருமாதினால.
அவங்க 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 கிட்ட போய் அவங்க கிட்ட போய் ஐ ஐ மாண்டிட்டியா அப்படின்னு கேட்க மாட்டேன்.
இல்ல இல்ல,
அதுக்காக தான் வந்திருக்கேன் நான். தானதும் தனதும்.
வந்தாட்டு எமி ஜாக்சனை கால் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வந்து
எங்க இன்டர்வியூ அப்படிதான். ஹலோ, ஆ எமியா, ஆ வந்துட்டு கிளம்பிட்டு செல்ல அப்படின்னு சொல்லிட்டு
செல்லம் வாங்கி. ஐயோ, என்ன பண்ற?
கரெக்டா நான் சாப்பிடும் போதே காமிங்க எல்லாரும்.
எல்லாரும் எல்லாரும் சாப்பிடுறாங்க, பிரச்சனை இல்லை. நீ மட்டும் சாப்பிட்டாதான் பிரச்சனை.
சரி, என்னையும் கொஞ்சம் வீடியோல காமிங்க. ஹாய். இங்க பாத்தீங்கன்னா நம்ம தினா அம்மு இருக்காங்க, கோயம்புத்தூர் கப்புள். இங்க பாத்தீங்கன்னா திருப்பூர் கப்புள் அஸ்வின் சார் இருக்காங்க. சுங்கம் கப்புள் துர்கா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு வந்தோம். வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து முட்டை போண்டா, சட் தேங்காய் சட்னி, கார சட்னி, ஒரு டீ கொடுத்தாங்க. ஆமா, அந்த பக்கம் இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்காங்க.
அது
என்னடா சொல்வதெல்லாம் உண்மை
அக்கா ஹோஸ்ட் பண்ணக்கா, ஹோஸ்ட் பண்றதுக்கு சொல்லுங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏய் நீ சிரிச்சா நானும் சிரிப்பேன் உனக்கு தெரியும்.
இங்க வாரேன்.
கம்மலெல்லாம் வந்துட்டு இருக்கு.
ஏய் இங்க பாரு, அடுத்தது இவங்களுக்கு வந்து விஜய் டிவில இன்வைட் பண்ணிருக்காங்களா?
ஏன்னா வரலாறு வரலாறு இருக்கு.
ஆமா ஆமா, துர்கா காந்தி சேனல்ல போய் துர்கா காந்தி வரலாறு பாருங்க. அவனோட இது தானே.
அவ அதை அவ அதை மட்டும் எடிட் பண்ணிடுவாங்க பாருங்க.
எடிட் பண்ணுனீங்கன்னா என்னோட வீடியோ நான் போட்டுருவேன்.
அந்த இடத்துல பீப் போடு.
டேய், அப்படியே துர்கா காந்தி வரலாறுங்க கலைஞர் லிங்க் கொடுத்தாங்க.
சொல்லிட்டீங்களே.
இருந்தாலும் அவன் சொல்ற மாதிரி வராது.
இங்க பாரு அஸ்வின், நீ இங்க இருக்க.
அருண் விஜய் பக்கத்துல அவங்க ரீசெண்டா வேற
நான் முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன். சாரு சாரு சப்ப சப்பல் தான் போட்டு சாரு
நான் எவ்வளவு
இங்க பாரு, அப்படியே இறங்குனா அப்படியே ஒரு அடி இறங்கிடுவேன். அஸ்வின் பாத்தீங்கன்னா அங்க நின்னுட்டு இருக்கான்.
என்னோட ஐபோன், பட் எனக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது.
அஸ்வினே அங்க ஏதாவது சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இங்க இருந்து நான் ஏதாவது சொல்லிடுவேன். சொல்ல மாட்டேன். சரி நான் எடுக்கிறேன். நாளைக்கு பாத்தீங்கன்னா படம் வந்து ரிலீஸ். இப்ப வந்து நம்ம ஹாப்பி மிஷன் பொங்கல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணுமா, அதுக்காக வந்து நம்ம நின்னுட்டு இருக்கோம். அஸ்வினி என்னையும் பிரிச்சுட்டாங்க. அஸ்வின் அந்த சைடு இருக்கோம், நாங்க இந்த பக்கம் இருக்கோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
உண்மையான விளாகர் யாருன்னா அஸ்வின் தான்.
நீங்க தான் வரலாறு பார்க்கணும், நாங்களாம் ஒண்ணும் இல்ல.
இதான் நம்ம சொன்னோம். பாத்தீங்கன்னா ஹீரோயின் என்ட்ரி வராங்க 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 வராங்கோ. ஓ அங்க தெரியுறாங்க பாருங்க. ஏய் கை கொடுக்கணும்டா, விட்றா. ஏ விட்றா, கை கொடுக்கலாம். ஏ நான் கை கொடுக்குறேன், கம்முன்னு இருங்கடா. ஏய், ஏன்டா அப்படி பண்ணி? ஏ நான் கை கொடுக்குறேன். ஏங்க ஏங்க போயிட்டாங்க, போயிட்டு வரதுக்குள்ள போயிட்டாங்க. அக்கா இங்க வா.
பண்ணி வாங்கிட்டியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் எமி ஜாக்சனை வந்து கை கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனா அவங்க போயிட்டாங்க. ஆன்ல இருக்காடா, அதுக்குள்ள அவங்க போயிட்டாங்க. அந்த ஹீரோ என்ட்ரி கொடுக்குறாரு. ஐயோ அவர் கையில ஏதோ ஆயிடுச்சுடா.
Hi.
Hi sir. Arun Vijay சாருக்கு பாத்தீங்கன்னா கையில ஏதோ அடிபட்டு என்னன்னு தெரியல. அவர்கிட்ட எங்களால கை கொடுக்க முடியல. அவர்கிட்ட கை கொடுக்கலாம்னு அவர் கையிலே அடிபட்டு என்ன பண்றது? ஆனா நம்ம கடைசி ஒரு இடத்துல கை கொடுப்போம். அத அத நீங்க இந்த வீடியோல பாத்துக்கோங்க. நான் பேசுறதெல்லாம் அஸ்வின் பேசிதான் நீங்க கேட்டுக்கோங்க. அஸ்வின் எனக்கு வீடியோ எடுக்க அப்படியே சொல்லி கொடுத்துட்டான்.
நான் சொல்லட்டுமாக்கா? என்ன என்ன சொல்லணும் நான் சொல்லட்டுமா? ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் எமி ஜாக்சன் வந்தாங்க. எமி ஜாக்சன் வந்து பார்த்தாங்க.
அவங்க எல்லாம் உள்ள போயிட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பாவி விஜயும் அப்புறம் அருண் விஜயும் வந்தாங்க. ரெண்டு பேருமே ஸ்ட்ரைட்டா வந்து பார்த்து உள்ள போயிட்டாங்க.
நீ ஏன்டா ஹிப்ஹாப் தமிழ் மாதிரி பேசுற?
இப்போ நம்ம ரெண்டு வந்து உள்ள தான் போறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, போய் போட்டோ எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா போய் போட்டோ எடுத்து நம்மளும் கிளம்ப போறோம். அவ்வளவுதான்.
எல்லாருக்கும் பசி.
என்ன மீன் தெரியல, கல்லு போற மாதிரி இருக்கு.
வாயில வச்சுட்டு இருக்க வச்சுட்டு இருக்க திடீர்னு வாங்க போட்டோ எடுக்கணும்.
ஏய் இவ்வளவு நேரம் எல்லாரும் வேணாங்கிற மாதிரி நின்னுட்டு எடுத்தது எல்லாம்.
அதான் இப்படியே வச்சிருங்க, இன்னும் இன்னும் காக்கா கொத்திட்டு போயிடும்.
இந்தா
இவ்வளவு நேரமும்
சீரக மிட்டாய் உடம்புக்கு நல்லது, தொண்டைக்கு நல்லது.
சீரகமே எனக்கு பிடிக்காது.
யாருமே உங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
அந்த பாவி பண்ணைய.
ஆல்ரெடி ஆல்ரெடி படுத்துட்டு இருக்கு.
Durga gandhi வரலாறு மட்டும் தான் போடுவாங்க, யாருமே பண்ணாதீங்க.
எல்லாருக்குமே வரலாறு தெரியணும்னு ஆசை.
Durga Gandhi chemistry, Durga Gandhi chemistry, Durga Gandhi physics ஏதாச்சும் ஒன்று போடுங்க.
சரி, அந்த பொண்ணு சொன்னது புடிச்சதுன்னா நீங்க பண்ணிக்கோங்க.
துர்கா காந்தி ஹிஸ்ட்ரியே போட்டு இருந்தா
டேய்
வீடியோல தான் இப்படி இருக்கு, நேர்ல எப்படி இருக்குன்னு தெரியுமா?
இதான் இந்த மாதிரி தான்.
கொஞ்சம் இ- இவங்க பசங்கெல்லாம் வந்து சின்ன பசங்களா இருக்காங்க, வேணாம்னு சொன்னாங்க. சரி நம்ம எடுத்து கொடுப்போம், எது என்னால முடிஞ்சது. இந்த பிள்ளைக்கு வெள்ளை கலர் தான் வேணுமா?
என்ன எனக்கு வேணாம்ப்பா.
போதுமா வச்சுட்டா? டேய் இந்தடா வேணுமா?
உங்க நம்பரை உங்க நம்பரை மாத்தி சேவ் பண்ணுங்க.
எமி ஜாக்சன் வாயில மிட்டாய் கொட்டு.
உங்க நம்பரை மாத்தி சேவ் பண்ணுங்க.
ஏன்
என்னன்னு போட்டிருக்க?
சாமி சேவே பண்ணல என்னன்னு தெரியல.
ஆமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் எனக்கெல்லாம் தெரியாது. நான் வந்து
கவர் பண்ண
இங்கிலீஷ் எமி ஜாக்சன் எப்படி இங்கிலீஷ்ல பேசுறது?
நம்ம ஆரியா மாதிரி மாறிடுவோம்.
ஹாய் ஹலோ
எப்படி
ஐ ஐ ஐ மாண்டிட்டியா
மா டேய் நீ போய் ரெண்டு வார்த்தை அவங்களே பேசிடுவாங்கடா.
மாண்டிட்டியா?
ஹாய் இல்ல இல்ல hi nice to meet you, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
அஸ்வின் அஸ்வின் ஒரே ஜாலி தான்.
அவங்க அவ்வளவுதான் சொல்லுவாங்க, நம்மளும் அதே சொல்லிட்டோம்.
ஏய் அவங்க போட்டோ நம்ம
ஏதாவது ஏதாவது இங்கிலீஷ்ல பேசும்போது பேசினாங்கன்னு வச்சுக்க,
ஜாக்சன்
எமி ஜாக்சனை வந்து நாங்க என்ன மாதிரி சரி பண்ணலாம் அப்படின்னு பேசி ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்துட்டியா?
இல்லை எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருச்சு.
டேய் எல்லாத்தையும் எடுத்துட்டாருடா.
இப்ப தெரியும்.
நீங்க ஸ்டாண்ட்ல வச்சுட்டு வந்திருக்கீங்க போன போய் ஆஃப் பண்ணிடுவாங்க.
இல்லை எல்லாம் அமைதியா இருக்காங்க.
இல்ல, அஸ்வின் ஒரு ஸ்டெப் போட்டால அதை பிடிக்கலான்னு பார்த்தா
என்ன பேசுறாங்க.
இந்த இந்த நான் மறுபடியும்
அதுக்குள்ள
இங்க ஆடு அஸ்வின் போடு.
நானு
என்ன பண்ற?
சோம்பு துப்புறியா? நான் ஆடினதுக்கு தான் துப்புறான்னு நினைச்சிட்டேன்.
முழுங்கு
அங்க வெளியே குப்பை தொட்டி வருவோம் போ.
அப்படி துப்புறதா தான் மூஞ்சில துப்பிருப்பாரு.
அப்படியே விழுந்துரு, அப்படியே விழுந்துரு.
முழுங்கு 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 வாயில அடுறா.
ஆயில் போய் அமுக்கு வயிற்றுல ஒரு குத்து,
இப்ப டக்குன்னு எமி ஜாக்சன் வந்து கை கொடுத்தா என்ன பண்ணுவ?
அவ்வளவுதான். கை மட்டும்
எமி ஜாக்சன் வந்து நிக்கிறாங்க. ஹாய், எங்கடா எமி ஜாக்சன்?
நம்ம அடு அடுத்து போறீங்களா? சரி, போங்க போங்க போங்க.
ஆமா ஆமா. ஐயோ அவன் வேற எடுக்க சொன்னானே.
பிரதர், உங்களை தான் சொன்னேன், தயவு செஞ்சு இப்படி வாங்க பிரதர். ஆ போங்க பிரதர். பிரதர் மணி.
Thank you. Bye sir. கை கொடுத்துட்டேங்க நானு. போட்டோ போட்டோ எடு, போட்டோ எடு, இப்போ போட்டோ எடு. ஆ சொல்லு ரித்திகா.
எனக்கு வந்து நான் டான்ஸ் ஆடினேன், ஆஹா பாட்டு பாடினேன். அதனால நான் நான் மேக்கப் பண்ணேன். இப்போ எல்லாமே கலைஞ்சிருச்சு.
அதை காமிக்கிறதுக்கு தான் காமிச்சியா? சரி, காமிக்கிறதுக்கு தானா?
இங்கே பார்த்தீங்களா, எனக்கு வந்து ரெண்டு பென்சிலும் அதுக்கப்புறம் யா ஒரு ஸ்கேல், ஒரு ஷார்ப்னர், அதுக்கப்புறம் ஒரு பெரிய இரேசர்.
இங்கே சரி, எந்திரிச்சு நில்லு, காமிக்கலாம். எது கொடுத்தாங்க இதெல்லாம்?
ம்
எது கொடுத்தாங்க?
அம்மா, என் ஃப்ரெண்டு பர்த்டே மாவாதாம்மா கொடுத்தாங்க.
சரி சரி சரி
ஒரு நிமிஷம் இருங்க, திருப்பி அதுக்குள்ளே வச்சுறேன்.
சரி, அதுக்குள்ள அப்புறம் வச்சுக்கலாம். இவங்ககிட்ட டக்குன்னு பேசு.
இப்போ வந்து நான் என்னது ஆ நான் வந்து பாடினதை வந்து வீடியோவில் அடுத்த வீடியோவில் போடுறோம், இல்லைன்னா இந்த வீடியோவிலேயே போடுறோம்.
ஏ நீ ஆ செகண்ட் பார்ட்டு, நீ ஒரு பார்ட்டுக்கே நீ வீடியோவுக்கு பேச மாட்ட.
செகண்ட் பார்ட்டில் போடுறோம். செகண்ட் பார்ட்டில் போடுறோம்.
நீ பேசுந்தா பாட்டு பாடிடு.
ம்
ரெண்டாவது பாட்டில் பாட்டு பாடுறாளாம் வாயாடி. சரி, தூரமாக நின்று அழகா ஸ்கூலில் எப்படி பண்ணி அதே மாதிரி பாடு. ரித்திகா பார்த்தீங்கன்னா காலையில் பயங்கரமாக மேக்கப் பண்ணியிருந்தா.
ஒரு நிமிஷம்,
ஏ ரித்திகா, இங்கே
எல்லாம் கலைஞ்சிச்சு
என்ன கலைஞ்சிச்சு?
மேக்கப்.
அம்மா, அதை வச்சுக்கிறேம்மா, இங்கே நான் போட்டுத்தரேன். ம்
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 இப்போ வந்து
ம்
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போயாச்சு, நீ பாட்டு பாடு.
ஐயோ ஃபஸ்ட் ஒன்
பாட்டு மறந்துடுச்சா? அப்புறம் ஆ சீக்கிரம்.
இல்லை. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க, பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க, உழைக்கு வந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க, உழைக்கு வந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க, ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க, ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க, இயற்கைக்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க, இயற்கைக்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க, பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க, பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். நன்றி, வணக்கம்.
நீ பாடினதுக்கு என்ன சொன்னாங்க ஸ்கூல்ல?
ஸ்கூல்லையோ நான் ஸ்கூலில் வந்து ஸ்டக் பண்ணி ஸ்டக் பண்ணி பாடிட்டேன்.
ஆ அப்படியா? ஏன் மறந்து போச்சா?
இல்லை, எல்லாரும் ஸ்டக் பண்ணிட்டாங்க.
நீ பாட வேண்டியதுதானே கரெக்டா.
எனக்கும் ஞாபகம் இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரித்திகா பாட்டு பாடினதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரித்திகா பார்த்தீங்கன்னா காலையில் கிளப்பி விட்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு இவங்க ரெண்டு பேரையும் ஸ்கூல் அனுப்பணும். இதில் இந்த மேடமை வேற மேக்கப் பண்ணி அனுப்பணும். மேடம் என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க? மிஸ் நேத்திக்கு வந்து பேய் மாதிரி மேக்கப் பண்ணிட்டு வரக்கூடாது, அழகாக மேக்கப் பண்ணிட்டு வந்து வரணும்னு சொன்னாங்களா அப்படின்னு வேற என்கிட்ட தூங்கி எந்திரிச்சதுலேருந்து காஞ்சனா பேய் மாதிரியா?
இல்லை, காஞ்சனா பேய் மாதிரி வரக்கூடாதுன்னு. ஆமாம்.
எப்பயும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்குள்ள டைம் ஆச்சு ரித்திகா எந்திரினா எந்திரிக்கவே மாட்டா. இன்னைக்கு ரித்திகா இன்னைக்கு உங்கள் ஸ்கூலில் ஃபங்க்ஷன் இல்லை எந்திரிக்கலன்னு டப்புக்குன்னு எந்திரிச்சு உட்காந்து வேகமாக பல்லு விளக்கிட்டேன், குளிக்கலாமா? மேடம் செம்ம ஆர்வமாயிருச்சு, ஏன்னா அவங்க ஃபங்க்ஷன் இல்லை இன்னைக்கு. ஆ சரி ஓகே. இந்த சரி செயின்லாம் கழட்டிடுவோமா?
ம்
இரு இரு, இதை பற்றி சொல்லணும்ல அப்புறம். இதை பற்றி எதுவும் சொல்லு.
எது சொல்ல வேணாம்.
நீ அங்கே சொன்னதை சொல்லு, ஸ்கூலில் சொன்னது.
ம் ம்
ஸ்கூலில் சொன்னது. ஸ்கூலில் மேக்கப் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் மிஸ் என்ன சொன்னாங்க?
ஆ ஆ மேக்கப் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் எல்லா மேமும் வந்தாங்களா?
ம்
ஏதாவது ஒரு மேம் வந்தாங்க.
ம்
இந்த ஹாஸ்பிட்டலில் ரூமில் இருக்கிறவங்க, அங்கே என்னது அவங்க கூட்டுறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, ஆன்ட்டி.
ம் ம் ம்
ஆ அவங்க கூட்டுறவங்க அவங்களாம் வந்தாங்க. மேம்லாம் அவங்க கூட பேசிகிட்டு இருந்தாங்களா.
ம்
அதுக்கப்புறம் என்னை எந்திரிக்க சொல்லிட்டு
ஆ
மேக்கப் எல்லாரோடையும் பார்த்துட்டாங்க.
ம் உன்னை கூட்டு போய் எல்லாத்தையும் காமிச்சாங்களா மேமு?
ம் ம் அவங்களே வந்தாங்க மேமு.
ஆ உன்னை காமிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்களா?
இல்லம்மா, அவங்களே பேசுறதுக்கு வந்தாங்க.
பேசி பேச ஓ பேசுறதுக்கு வந்தவங்க கிட்ட உங்க மேம் உன்னை காமிச்சாங்களா?
ஹாப்பி பொங்கல் சொல்லு. ஆ எல்லாரையுமே தான்.
எல்லாரையுமே வா. நீ ஸ்கூல்ல என்ன சொன்ன? மேம் என்ன எல்லாத்துட்டையும் காமிச்சாங்க அப்படின்னு சொன்ன.
ஆமா,
ஆ.
மற்ற எல்லாரையும் தான் காமிச்சாங்க.
எனக்கு வேற பயங்கரமா சளி பிடிச்சிச்சு. கழட்டு அது ஒரு நிமிஷம். காலையில பார்த்தீங்கன்னா இந்த நெத்திச்சுடிலாம் வேணாம் ரித்திகா, இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஜிமிக்கி, இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது வேண்டாம்னு சொன்னதுக்கு என்ன சொன்ன? அவங்க அப்பா சொல்றாரு வேணாம் பாப்பா காது வலிக்கும் அப்படிங்கிறாரு. இல்லை டேடி நான் பார்த்துக்கிறேன், எனக்கு காதெல்லாம் வலிக்காது அப்படின்ட்டு. இப்போ எனக்கு வந்து சீக்கிரம் கழட்டி விடுங்க ப்ளீஸ், எனக்கு எல்லாத்தையும் கழட்டி விடுங்க ப்ளீஸ் அப்படின்ட்டு இருக்கா. கழட்டிடுமா?
ஆ
சரி ஓகே, பாப்பாக்கு இதெல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கழட்டி விட்டுருவோம். அதுக்கப்புறம் என்னங்கிறது நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அம்மா வீடியோ ஆஃப் பண்ணுங்க.
ஏய் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? என்னம்மா
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். வீடியோ ஆஃப் பண்ணுங்க.
பண்ண மாட்டேன் நான், நீ பேசுகிறதெல்லாம் காமிச்சிட்டே இருப்பேன்.
ஏன்? ஓ
பிஞ்சிரு பிஞ்சிரு நான் வரேன்.
அம்மா.